ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சந்திரன் நீ எப்பயுமே என்கிட்ட தோழியாக பழகு அப்படின்னு துர்தராட்ட சொல்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இதை கேட்டால் துர்தராவும் ரொம்ப சந்தோஷம், இதுதான் நான் எதிர்பார்த்தேன், எனக்கும் இந்த மாதிரி பழகிறது தான் பிடிச்சிருக்குன்னு துர்தரா சொன்ன உடனே சந்திரன் சிரிச்சுக்கிட்டு நம்ம ஒரு விளையாட்டு விளையாடலாமான்னு கேட்குறாரு. விளையாடலாம் அப்படின்னு துர்தரா சொல்கிறாங்க. சந்திரனும் துர்தராவும் ஸ்கிப்பிங் விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீ உறங்கு அப்படின்னு சந்திரா சொல்கிறாரு. இதை கேட்ட துர்தராவும் இப்போ இவ்வளோ நேரம் நம்ம விளையாண்டோமே, இந்த விஷயத்தை நீ ஹெலனாட்ட சொல்லிடாத அப்படின்னு துர்தரா சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவளை கண்டு எனக்கு பயம் வருது, பொதுவாக அத்தையை கண்டு தான் பயப்படுவாங்க, நான் இவளை கண்டு பயப்படுறேன் அப்படின்னு துர்தா சொன்ன உடனே நீ எப்படி எனக்கு தோழியோ அதே மாதிரி ஹெலனா எனக்கு ஒரு வழிகாட்டி அப்படின்னு சந்திரா சொல்றாரு. சந்திரன் இது சொன்னாலும் துர்தரா அதெல்லாம் இல்லை, அவள்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், நீயும் அவள்கிட்ட சொல்லாம இருக்கணும் அப்படின்னு துர்தரா சொல்றாங்க. அதே நேரத்தில் துர்தரா ஒரு விஷயம் தெரியுமா, அரசர்கள் விஷயத்துல அரசிகளுக்கு இடையில சண்டை நடக்கும், ஆனா நான் அந்த மாதிரி சண்டை போட விரும்பல, நீ எப்பயுமே ஹெலனா கூடயே இரு அப்படின்னு துர்தா சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரனும் அவ உன்கிட்ட சண்டை போட மாட்டா அப்படின்னு சொன்னோடனே இதை கேட்ட துர்தராவும் இல்ல நான் சொன்னதை செய்யி, நீ ஹெலனா கூடயே எப்பயும் இரு அப்படிங்கிறாங்க. சரி நான் ஹெலனா கூடயே இருக்கிறேன், நான் இங்க நடந்த விஷயத்தை எதுவுமே சொல்ல மாட்டேன், ஆனா நீ வாங்க போங்கன்னு பேசிட்டு இருந்தேன்னா நான் ஹெலனாட்ட இந்த விஷயத்த சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட துர்தராவும் இல்ல இல்ல நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு துர்தரா சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரனும் இது நல்லது, கணவனும் மனைவியும் புரிஞ்சுக்கிட்டு நட்போட இருந்தா எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாரு சந்திரன். அடுத்த காட்சியில chanakiar சந்திரன்ட்ட செய்தியை சொல்றாரு. பானகோத்திரர் உனக்கு யுத்தத்துக்கு தேவையான செல்வத்தை அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சந்திரன்ட்ட சொல்றாரு. அதாவது பானகுத்திர துர்தராவோட தந்தை. இது கேட்ட சந்திரனும் இந்த செய்தி எனக்கானது இல்ல, நந்தனுக்கு ஒரு எச்சரிக்கை, அவனோட முடிவு இப்ப அவனை நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டை காமிக்கிறாங்க. அங்க நந்தனும் அவரோட புதல்வர்களும் தனநந்தனும் எல்லாருமே யுத்தத்துக்காக தயாராயிருக்காங்க. யுத்த ஆடைகளும் அணிஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துல எல்லாருமே வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. அடுத்த காட்சியில சந்திரனும் யுத்தத்துக்காக தயாராகிறாரு. யுத்தத்துக்கான ஆடைகளும் போட்டுக்கிறாரு. அடுத்த காட்சியில மறுபடியும் மகத நாட்டை காட்டுறாங்க. அங்க பத்மானந்தன் என்னைய வேரோடு அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட புதல்விட்ட சொல்லியிருக்கிறான், ஆனா அவனுக்கே தெரியாது அவன் அழிய போறான்னு அப்படின்னு பத்மானந்தன் சொல்றாரு. அடுத்த காட்சியில chanakiar இந்த தடவை நந்தனோட யுத்த கொள்கை என்ன அப்படின்னு சாணக்கியரோட தூதுவரை கேட்கிறாரு. அந்த தூதுவர் இந்த முறை யுத்த கொள்கையை மாத்தி அமைச்சிருக்காங்க, யுத்த அமைப்பை கடுமையா அமைச்சிருக்காங்க, அதனால அவனை யாரும் நெருங்க முடியாது. சேனைப்படைக்கு பின்னாடி நந்தன் இருப்பான், சேனைப்படைக்கு பின்னாடி 3 படைகள் இருக்கும். அது என்னன்னா, ஒண்ணு மலைக்கேதுவோட படை, அடுத்தது வந்து அவனோட புதல்வர்களோட படை, அடுத்தது தான் நந்தன் படை. இதனால நெருங்கிறது ரொம்ப சிரமம் அப்படின்னு அந்த தூதுவர் சொல்றாரு. உடனே சந்திரன் யோசிக்கிறாரு. அடுத்த காட்சியில நந்தினியை காட்டுறாங்க. அவங்க என்னோட தந்தையும் சகோதரர்களும் வீரர்கள் தான், ஆனா அன்னைக்கு அந்த சந்திரன் சொன்னது ஏன் என் மனசுல இன்ன வரைக்கும் இருந்து பயத்தை ஏற்படுத்துதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சிக்கிட்டே வராங்க. அதே நேரத்தில் நந்தினி தன்னோட தந்தைக்கும் சகோதரருக்கும் யுத்தத்துக்காக ஆரத்தி எடுத்து போட்டு வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் மலக்கேது வந்த உடனே மலக்கேதுவை பார்த்த நந்தினி எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. இதை பார்த்து மலைக்கேதுவும் யோசிக்கிறாரு, அவந்திகாவும் யோசிக்கிறாங்க. அடுத்த காட்சியில சந்திரனையும் சாணக்கியரையும் காமிக்கிறாங்க. மகத நாட்டு யுத்த திட்டத்தை தெரிஞ்ச chanakiar உடனே அவங்க திட்டம் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த தடவை நம்மளோட திட்டத்தை வேற மாதிரி அமைக்கணும், இந்த தடவை நம்ம யுத்தத்தை விருச்சிக யூகமா அமைச்சிடணும் அப்படிங்கிறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.